இன்று Gospel Healing Ministry வழியாக காஸ்பல் செய்தியை கொடுத்து கொண்டிருக்கிற வேளையில் ஹீலிங் மினிஸ்ட்ரியையும் இதனோடு சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு டேக் அப்படின்னு சுருக்கமாக ஒரு பணியை செய்து கொண்டிருக்கிறோம். ட்ரினிட்டி அக்குபஞ்சர் கிளினிக் அப்படின்னு ஒன்று செய்கிறோம். அதில் இன்னைக்கு ஒரு செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இது நம்முடைய வாழ்வியல் முறைக்கான செய்தி. எவ்வளோதான் வெளியிலேருந்து நமக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் நம்முடைய வாழ்வியல் முறை சிறப்பாக இருந்தால் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். அதுக்காக இன்னைக்கு நான் உங்களோடு கொடுக்கிற செய்தி இதுதான். ரொம்ப நீங்கள் கேட்டாலே ஒரு மாதிரி ரொம்ப என்னடா இதெல்லாம் ஒரு செய்தின்னு கொடுக்குறாரு பாரு அப்படின்னு நினச்சிவீங்க. என்ன தெரியுமா? குளியல். குளியல் குளியல்னா என்ன தெரியுமா? குளிர்வித்தல் என்பதுதான் குளியல். குளிர்வித்தல் என்று சொன்னால் என்ன? இன்னைக்கு ட்ரெண்டு எப்படி தெரியுமா? காக்கா குளியல். அதுதான் இன்னைக்கு ட்ரெண்டு. சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா போதும், அப்படியே பாத்ரூமுக்குள்ளே போவோம் குளிக்க, அப்படியே போகிறது தெரியாது, வர்றது தெரியாது. தண்ணியை முன்னாடி ஊற்றினா பின்னாடி படாது, இந்த சைடு படும், இந்த சைடு படாது. அது மாதிரி குளியல். இதுக்கு பேர் தான் காக்கா குளியல்னு சொல்லுவாங்க. முழுசாக உடம்புல பட்டுதா இல்லையா அதை பற்றி தெரியாது. குளிர்வித்தல் என்பது காக்கா குளியலில் கிடைக்காது. அதனால் குளியல் என்பது குளிர்வித்தல். ரெண்டு வேளை, சூரிய உதயத்திற்கு முன் காலையிலும் சூரிய அஸ்தமனத்திற்கு பின் மாலையிலும் இரு வேளை குளியல் என்பது அவசியம். வாரம் இருமுறை எண்ணெய் தேய்த்து குளிப்பது என்பது அவசியம். பிள்ளைகளே மறந்துடாதீங்க. புதனும் சனியும் ஆண்களுக்கு, செவ்வாய் வெள்ளியும் பெண்களுக்கு என்று சொல்வார்கள். அதனால் வாரத்துக்கு 2 முறை கொஞ்சோண்டு தலையில் எண்ணெய் வச்சு குளிங்க. ஒரு அரை மணி நேரம் இருந்து குளிங்க. உங்கள்கிட்ட உடம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா உடம்பு சூடு ஓராயிரம் வியாதியை கொண்டு வந்து சேர்க்குமா. அதனால் உடம்பு சூடை போக்குறது தான் குளியலே.
மழை நீரில் நனைவது சிறந்த குளியல். மழை நீரில் நனைவது சிறந்த குளியல். நாமெல்லாம் இன்றைக்கி மழை நீர், மழை பெய்து தூறல் போடுதுன்னா போச்சு, அவ்வளோதான். கொடைக்கு பிடிக்கிறத விட ஓடி ஒளியறது தான் அதிகமாக இருக்குது. அதனால் மழை நீரில் குளிப்பது நல்லது. அந்த காலத்துலலாம் குளியல் எங்கே தெரியுமா? உள்ளுக்குள்ளே இல்லை, ஆறு, ஏரி, ஓடை, கிணறு, இங்கே குளித்தாங்க. அதுவும் உடம்பு முழுசும் தண்ணியில் கிடக்கும். உடம்பு முழுசும் தண்ணியில் கிடக்குங்க. ஒரு வீட்டுக்கு வீடு சந்திக்கிறதுக்கு போனேன். அங்கே ரெண்டு சின்ன பசங்க. இந்த ரெண்டு சின்ன பசங்களும் குளிக்கிறானோ. எப்படி குளிக்கிறானோ தெரியுமா? இந்த வீடுகள்லாம் துணி துவைக்கிறதுக்கு பெரிய டப்பு ஒன்று இருக்கும். அந்த டப்பு வாங்கி இருப்பாங்க. அது ஃபுல்லாக தண்ணி நிரப்பிக்குவாங்க. அது மாதிரி ரெண்டு டப்பு இருக்குது. அந்த டப்பு நிறைய தண்ணியை ஃபுல்லாக நிரப்பிக்கிட்டு இந்த ரெண்டு பசங்களும் போய் உள்ளே உட்காந்துக்கிட்டானோ. நான் போய் பார்த்தேன், என்னடா அது குளிக்கிறோம் ஃபாதர், குளிக்கிறோம் அப்படின்னா குளியல் பிடியா அப்படின்னு பார்த்தா, ஆமாம், ஒரு விதத்தில் அது சரியான குளியெல்லாம் தான் தோணுச்சு. உடம்பு முழுசும் தண்ணியில் இருக்கிறது. அதான் சொல்லுவாங்க நிறைய பேர். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், சின்ன குழந்தையா இருக்கும்போது நம்மளை குளிப்பாட்டுவாங்க. எப்படி குளிப்பாட்டுவாங்க தெரியுமா? உடம்பு முழுக்க எண்ணெயை தேய்ச்சி விட்டு உடம்பு முழுக்க அழுத்தி தேய்ப்பாங்க. வாரத்துக்கு 2 முறையாவது உடம்பு முழுக்க உங்கள் உடம்பு நீங்கள் நல்லா அழுத்தி தேய்ச்சி குளிங்க. ஒரு 10-15 நிமிஷம் குளிங்களேன், எங்கே தான் போக போகிறீங்க? ஏன் ஒரு 5 நிமிஷம் முன்னாடி தான் எழுஞ்சி ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் லேட்டாக தான் குளிக்கல. இதில் உங்களுக்கு என்ன கொடி மொழி போச்சுங்கிறேன் நான். அதனால் நல்லா குளிங்க. அதான் சொல்லுவாங்க, காலையில் குளித்தால் கண்ணுக்கு சுகம், மாலையில் குளித்தால் மண்ணுக்கு சுகம் அப்படிம்பாங்க. அதனால் நல்லா குளிங்க. ஒன்று, நல்லா மூக்கு பிடிக்க தின்ட்டு உடனே போய் குளிக்காதீங்க. அது உடம்புக்கு நல்லது இல்லை, அது செரிமான கோளாறை உண்டு பண்ணும். குளியல் என்பது ஒரு கைவிந்த கலை. குளியல் என்பது கலை. அதை ஒழுங்காக செய்யுங்க. உடம்பு முழுவதும் குளிர்வியுங்கள். குளித்தல் என்பது குளிர்வித்தலாக மாறுகிறது. உடல் உஷ்ணம் ஓராயிரம் வியாதியை கொடுக்கும். நன்றாக நீ தினம்தோறும் 2 வேளை குளித்து கொண்டிருந்தால் உடல் உஷ்ணத்தினால் வரும் அத்தனை வியாதிகளும் இல்லாமல் போகும்.